எங்க Pandiyamma எங்க?
வணக்கம் மக்களே.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்க்குறோம். அண்ட் நாங்கள் நாங்கள் பர்சனலாக ரொம்ப ஹாப்பி. நீங்களாம் சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், எல்லாரும் ஹாப்பியாக இருப்பீங்க.
ஆமாம்,
ஆஹ், நாம் ஒன்று நினைத்தால் தெய்வம் ஒன்று நினைக்கும் அப்படின்றது பழைய மொழி. நாம் ஒன்று நினைத்தால் குழந்தை ஒன்று நினைக்கும் அப்படின்றது புது மொழி ஆயிடுச்சு.
அப்படிதானப்பா?
ஸோ வார வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு q and a பண்ணது இப்போ மாதத்துக்கு ஒன்றுன்ற மாதிரி ஆகிப்போச்சு.
ஆமாம், ஆக்சுவலி நான் நினைச்சேன் இந்த டைலாக் சொல்லணும்னு, பட் ஆனால் அவரும் முந்திக்கிட்டாரு.
பட் ஆனால் விட மாட்டோம். ஆமாம், பட் ஆனால் விட மாட்டோம். ஏன்னா இடையில கொஞ்சம் வந்து அஹ், தம்பியை பார்த்துட்டு இருக்கனால டைம் வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. பட் இதுக்கப்புறம் வந்து திரும்ப பேக் டு the form அப்படின்னு ஓடிடும். இப்போ அவரும் எங்கள் கூட வந்து ஈடு கொடுத்து ஓட பழகிட்டாரு.
ஆமா, அடாப்ட் ஆயிட்டார்.
ஆமாம், ஸோ
நாங்கள் வந்து வெளில ஷூட்ஸ் போனாலோ இல்லை நாங்கள் டைம்ஸ் போனாலும் அவர் எங்களுக்காக அடாப்ட் ஆயிட்டார். கரெக்டாக செட்டில் ஆயிட்டார் எங்கள் ஃபார்மேட்டுக்கு கொஞ்சம்.
ஆமாம், நல்லாவே செட்டில் ஆகிட்டார்.
ஆமாம்,
ஸோ q and A போமா?
அதாகப்பட்டது நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த q and A. So அதனால் வந்து செலக்டிவாக வந்து நான் வந்து q and A's எடுத்து வச்சுருக்கேன்.
ம் ம்
ஓகே, ரெடியா? First Q and A. Sivaruparajan, hi அக்கா, நானும் ப்ரெக்னன்ட் ப்ரெக்னன்சியாக இருக்கேன். செவன்த் மந்த் ஆச்சு. மே டுவெண்ட்டி டெலிவரி சொல்லியிருக்காங்க. சி செக்ஷன் சொல்லியிருந்தாங்க, பட் பயமாக தான் இருக்குது. வாழ்த்துக்கள். மே டுவெண்ட்டி உங்களுக்கு டெலிவர் ஆக போகுது. So either it's boy or girl, யாராக இருந்தாலும் சூப்பராக அழகாக பிறக்கணும். சி செக்ஷன்றது பெரிய ப்ராசஸ்லாம் இல்லை, இப்போ ரொம்ப ஈஸியாகிடுச்சு. ரெக்கவரிங் பீரியட் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் அந்த ரெக்கவரிங் பீரியடை நீங்கள் சூப்பராக ரெக்கவர் ஆனீங்கன்னா லைஃப் லாங் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக உங்களோட ஒர்க்கை இன்னும் ஜாலியாக பண்ணலாம். ஸோ பயப்படுறதுக்கான பெரிய விஷயம்லாம் இல்லை. நானும் உங்களை மாதிரி தான் பயந்தேன். பட் ஆனால் நான் ஒரு ஒரு டேரக்டான எக்ஸாம்பிள். இப்போ வந்து என்னோட ரெக்கவரிங் பீரியடில் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி இப்போ என்னோட பேக் டு the form ஒர்க்குக்கும் கொஞ்சம் போக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வந்து முன்னாடி தான் நார்மல் டெலிவரி பெருசு, சி செக்ஷன் பெருசுன்னு ஒரு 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 மித்து வச்சுட்டு இருந்தாங்க. பட் இப்போ அவ்வளோ பெரிய அந்த ஒரு ப்ராசஸ்லாம் இல்லை, ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருது. பட் நம்மளுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் எல்லாத்தையுமே கரெக்டாக எடுத்தோம்னா சூப்பராக நம்ம வந்து ரெக்கவர் ஆகிடலாம்.
கண்டிப்பாக பெரிய பெரிய வாழ்த்துக்கள். மே இருபதுக்கு இன்னும் நாட்கள் இருக்குது, கவலைப்படாதீங்க.
ஆமாம்,
அதுக்குள்ளே இறைவன் அருளால் நம்ம வந்து சுகப்பிரசவமாகவும் ஆகலாம்.
மே பத்தொம்போதெல்லாம் ஒரு பயங்கரமான பயம் வரும். ஏன்னா நான்லாம் இந்த டெலிவரி நாளைக்கு ஆகுதுன்னா எனக்கு ரொம்ப பயந்தேன்.
முதல் நாள் நான் கூட மே பத்தொம்போது, மே பதினேழுல பிறந்தா அது ஏன் பத்தொம்போது?
ஆஹா, அவங்க அவங்களுக்கு சொல்கிறேன், மே பத்தொம்போதெல்லாம் ஒரு பயம் வரும்.
முதல் நாள் அந்த பயம்லாம் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் கூலாக விட்டுருங்க. அதாவது இன்னைக்கு எல்லாமே வந்து ஈஸி தான். இன்னைக்கு சர்ஜரிலாம் வந்து வந்து ரொம்ப சிம்பிளாக அழகாக பண்ணிடுறாங்க. அதுவும் இவெல்லாம் ரொம்ப போல்டாகவே இருந்தா, அதுவும் ஆப்ரேஷன் பண்ணும்போது உட்காந்து பேசிட்டுலாம் இருந்தா அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த நாளே எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டா, சூப்பராக வந்துட்டா.
ம்,
அதனால் அந்த பயம் விட்டுருங்க. இந்த ப்ரெக்னன்சி பீரியடை சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா திரும்ப குழந்தை பிறந்த அப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, ஐயோ நம்ம ப்ரெக்னன்சி இதை வந்து நம்ம மிஸ் பண்ணுறோமே அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஆமாம், மிஸ் பண்ணோமே அப்படின்னு.
அடுத்த கேள்வி.
Yes, Eswari five three zero four, hi அண்ணா நிந்துமா, நான் உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் கமெண்ட் பண்ணுறேன். நான் நிறைய டைம் பண்ணலாம்னு நினப்பேன், பட் நீங்கள் ரிப்ளை பண்ணுவீங்களான்னு வேறு திங்கிங். அதுதான் உங்கள் ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிக்கும். தென் அம்மாச்சி சமையலுக்கு நான் பிக் ஃபேன். உளுந்து களி ட்ரை பண்ணேன், செம்ம சூப்பராக இருந்துச்சு. தென் நான் இப்போது போலாண்டில் இருக்கேன். உங்கள் வீடியோ பார்க்கும்போது நான் இந்தியாவில் இருக்க ஃபீல் வரும். ஹவுஸ் குட்டி பையன் சீக்கிரம் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. Bye. So thank you so much Eswari.
super.
ரொம்ப அழகாக கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஃபஸ்ட் டைம் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Welcome to our club, welcome to the great Karikalan magic show.
ம் ஆமாம், கிரேட் கரிகாலன் மேஜிக் ஷோ. ரொம்ப சந்தோஷம் ஈஸ்வரி சிஸ்டர்.
நீங்கள் இப்போ கமெண்ட் பண்ணாலும் நாங்கள் கண்டிப்பாக பார்த்துருவோம்.
ஆமாம்
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரியாரிட்டி, அதாவது இந்த இவங்களுக்கு இப்போ பதில் சொல்லலாம், அவங்களுக்கு அடுத்த வீடியோவில் பதில் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும்ல. ஸோ அதனால தான் டிலே ஆகிருக்கும். உங்கள் அன்புக்கு பெரிய பேர் நன்றி. அதே மாதிரி உளுந்தங்களி நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, சூப்பராக இருக்கும்.
ஆமாம்,
போலாந்தல் உளுந்தங்களி அப்படின்ற மாதிரி.
நீங்கள் பண்ணி எங்களுக்கு வந்து ஷார்ட்ஸ் மாதிரி வீடியோ அனுப்புங்க, நாங்கள் பார்க்குறோம் நீங்கள் எப்படி போலாண்டில் பண்ணியிருக்கீங்க அந்த கிளைமேட்லன்னு.
ஆமாம், இன்னும் இன்னும் நிறைய ஐட்டங்கள் இருக்குது. அதெல்லாம் நீ அம்மா அந்த இப்போ ஊருக்கு போயிருக்காங்க, திரும்ப வந்ததுமே அதெல்லாம் ரெடி பண்ணி அனுப்புகிறோம்.
ஆமாம், அண்ட் குட்டி ரொம்ப சூப்பராக இருக்கார், சுட்டியாக இருக்கார், ஹெல்த்தியாக இருக்கார்.
அதையும் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும்.
அடுத்த கொஸ்டின் யார் பார்த்தீங்கன்னா Sahana Appu six five four nine. Dear அம்மாவோட வெப் சீரிஸ் பார்த்தேன் டியர், இட்லி கடை super acting, thank you so much. கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன். ரீசெண்ட் டைம்ஸில் வந்து இட்லி கடை சீரீஸ்க்கு நிறைய ஃபேன்ஸ் வராங்க. அந்த டீமுக்கும் வந்து பெரிய வாழ்த்துக்கள்.
ஆமாம்,
அழகாக எழுதி போயிட்டுருக்கீங்க.
அது யதார்த்தமான வாழ்க்கையில் வந்து நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கா, அதனால நிறையா பேர் கனெக்ட் ஆயிடுது.
ம்
அது மட்டும் இல்லாமல் இந்த நம்ம இன்னைக்கு பி கிளாஸ் மக்கள் படக்கூடிய கஷ்டங்களை வந்து அதில் சூப்பராக தெரியப்படுத்தியிருக்காங்க.
ஆமாம்,
ஸோ கண்டிப்பாக நாங்கள் அதை தெரியப்படுத்திடுவோம்.
எஸ். அடுத்து வந்து Nithya Amirtha one seven four nine. Hi பாப்பா, கொஞ்சம் ஸ்லிம் ஆயிட்டம்மா, இன்னும் கொஞ்சம் ஸ்லிம் ஆகிட்டுனா ரொம்ப நைஸாக இருக்கும் பாப்பா. Please try to get chance in Sun T V serial as cinema movie. Yes, கொஞ்சம் ஸ்லிம் ஆனேன், இப்போ திருப்பி வெயிட் போட்டுட்டேன். அது ஏன்னு எனக்கும் தெரியல.
ஆமாம், ஸோ கண்டிப்பாக சான்ஸ் கிடைச்சா பண்ண தான் போகிறாங்க.
ஆமாம்,
ஏன்னா இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிகில், பிகிலுக்கு அப்புறம் வந்து விருமன், விருமனுக்கு அப்புறம் தெலுங்குல பாகல், தெலுங்கு பாகலுக்கு அப்புறம் என்ன அப்புறம் கூரன், கூரனுக்கு அப்புறம் வந்து அகத்தியா, அதுக்கப்புறம் தெலுங்கு இது கன்னடத்தில் ஒரு படம் பண்ணியிருக்காங்க, அது இன்னும் ரிலீஸ் ஆகலை.
ம் ஆமாம், கூரன், இது அகத்தியன். ஆமாம்,
அழுகிறார் சொன்னல, நாம் ஒரு நினைத்தால் தெய்வம் ஒன்று நினைக்கும் என்று.
கட் பண்ணிட்டு தூக்குங்க. ஆமாம், கட் பண்ணிட்டு தூக்குங்க.
எங்கோ தம்பியை பார்த்துட்டு வந்துடும். Yes, back. Sorry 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 sorry.
ah Ah
Yes, back to the form. So அம்மா, எங்கள் அம்மாவாக இருக்கட்டும், அவங்க அம்மாவாக இருக்கட்டும், அக்கா அம்மாலாம் சேர்ந்து தான் வந்து தம்பியை பார்த்துக்கிறாங்க. பட் இருந்தாலும் என்னென்னா இப்போ அவங்க வீட்டுக்கு போன டயத்தில் வந்து நாங்களே தம்பியை பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ நாங்களே ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமா, ஆமாம், ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து நாங்களே வந்து அவனை எப்படி தூங்க வைக்கிறது எல்லாத்தையும் நாங்கள் வந்து ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடில் கற்றுக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், கற்றுக்கிறோம். அதனால் தூக்கம் இல்லாமல் விடிய விடிய அவனை நாங்கள் பார்த்து கொள்வது, அதுதான் வந்து இந்த டிலேக்கு இந்த இப்போட அதான் ஆச்சு.
ஆமாம் ஆமாம்,
ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மாதிரி கன்னடத்தில் ஒரு ரெண்டு படம் பண்ணான்.
அவன் நல்லா பார்த்துட்டு இருக்கார்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெப்சீரிஸ் ஒரு ரெண்டு பண்ணான்.
ஆமாம், ஆஹால பண்ண ஸோ எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன்.
ஆஹால ஒரு ரெண்டு வெப்சீரிஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து மீண்டும் வந்து சன் டிவி சீரியல் நீங்கள் ஆசைப்பட்றீங்க, அதுக்கான வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக நம்ம பண்ணுவோம்.
கண்டிப்பாக. எஸ், அடுத்து வந்து யார் கேட்டிருக்காங்கன்னா அனிக் honey eight one double five என்ன கேட்டிருக்காங்கன்னா, wow, thanks for answering my question. Keep smiling both. In smiling face both are looking wonderful. I am living in Abu Dhabi. When you ever planning to visit Abu Dhabi means please please come to my home for lunch. One thing I want to say, my dad is very big fan of your dad, the legend Robot Sankar robot Sankar sir, but now my dad is no more. நீங்கள் அபுதாபி வரும்போது உங்கள் டேடியும் கூட்டிகிட்டு வாங்க. Because உங்கள் டேடி என் வீட்டுக்கு வந்தால் என் டேட் வந்த மாதிரி. Please come with your whole family. Keep smiling. Thank you so much அன்னைக்கு ஹனி. கண்டிப்பாக நாங்கள் வரோம், பிளான் பண்ணுறோம் அபுதாபிக்கு.
கண்டிப்பாக வரும். வரும்போது கண்டிப்பாக சந்திப்போம்.
எஸ்,
இப்போ ரீசெண்டாக வர நான் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வீடெலாம் நீங்கள் போய் பார்த்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
ஸோ அது மாதிரி அபுதாபி வரும்போது கண்டிப்பாக அங்கே தான் லஞ்ச் சாப்பிடுவோம். உங்கள் அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக வரோம். எஸ், அடுத்து வந்து Parveen Ameena Q U six I W. உங்கள் வீடியோ பார்க்கும்போது நான் நிறைய மனசங்கட்டங்கள் இருக்கும்போது தான் நான் நான் நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் உங்கள் வீடியோ பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிடுவேன். அதே மாதிரி உங்கள் ஃபேமிலிக்குள்ளே இருக்க ஹாப்பி நான் ஹாப்பினஸ் பார்த்தாலும் எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக நான் எடுத்துக்குவேன், ரொம்ப சந்தோஷமாக. அதே மாதிரி என் பெண்ணையும் பையனையும் உங்கள் வீடியோ என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். என் பொண்ணு ரொம்ப லைக் பண்ணுவா. இப்போ போல் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும். எங்களுக்கும் நாங்களும் ஹாப்பியாக இருக்கணும், நீங்களும் ஹாப்பியாக இருக்கணும். இருங்க, கடவுள் நல்லதே நடத்தி வைக்கட்டும்.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you so மச்.
ரொம்ப அழகான ஒரு கமெண்ட்டுன்னா.
அழகா. ஆமாம், ஆனால் எங்கே கமா போடுறது தான் எனக்கு புரியல.
ஆமாம், அதே மாதிரி
அதனால தான் கொஞ்சம் கோர்வையாக படிக்க முடியல, சாரி.
சரி சரி சூப்பர். கண்டிப்பாக வந்து இதோட இன்னும் பாசிட்டிவாக நம்ம வந்து பண்ணுவோம். நம்ம மக்களுக்கு வந்து நம்ம வந்து அன்பு நம்பிக்கையும் கொடுக்கறது தான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய விஷயம்.
ஆமாம்,
இன்றைக்கி அது ரெண்டு தான் கிடைக்காது. அன்பும் நம்பிக்கையும் கொடுத்துட்டோம்னா அந்த மனிதர் வந்து எப்படினாலும் சாதிக்கலாம், எப்படினாலும் முயற்சி போகலாம், அப்படி தான் இருப்பாங்க. அது நாங்கள் கொடுத்தோன்னு நீங்கள் சொல்லும் போது எங்களுக்கு பெரிய சந்தோஷம். இன்னும் அதிகமாக போராடுவோம்.
எஸ். அடுத்து வந்து பிரதுகன்ஸ் டபுள் செவன் சிக்ஸ் ஃபைவ் நம்மளுடைய வாடிக்கையாளர்.
ம்
First Q and A without me, thoroughly enjoyed watching matured and intellectual answers for both as always. Keep shining, dress is super. Which is your dream destination? Please share your both unforgettable childhood funny memories with us. எனக்காக ஒன்று ரெண்டு, இவருக்கெல்லாம் ஏகப்பட்டது இருக்கு.
ஆமாம், எனக்கு ஏகப்பட்டது இருக்குது. அதை பேசணுன்னாலே போயிட்டே இருப்பேன். ஏன்னா படித்து வ வளர்ந்த இடங்கள்லாம் அப்படிப்பட்ட இடங்கள். பாய்ஸ் ஸ்கூலு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலு, நிறையா சேட்டைகள், மதுரைக்குள்ளே சுற்றாத இடங்கள் கிடையாது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேட்டைகள் இருக்குது.
எனக்கு சைல்ட்ஹுட் ஃபன்னி மெமரிஸ்னால் நான் வந்து தினமும் ஏதாவது ஒரு சுட்டித்தனமான வேலை பார்த்துருப்பேன். ஆனால் டக்குன்னு எனக்கு ஞாபகம் வரல. அதான் மாமா சொல்லுவார்ல, ஒருவன் ஒருவன் முதலாளி பாட்டை கொண்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஃபன்னானா
அவன் சின்ன வயசில் சாங்கு ரெண்டு பேர் ரெண்டு சாங். நான் சின்ன வயசில் ஒரு பாட்டு பாடி பாடி நான் வந்து எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. நீ வந்து இவன் வந்து ஒருவன் முதலாளி பாட்டை வந்து சின்ன வயசில் வாயில் வராதுல்ல, உடனே உடம்படானே உடம்படானே உடனே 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 கூப்பிடிக்க ஈ பண்ணிக்க ஈ
ஒருவன் ஒருவன் முதலாளிய கொன்னுட்டேன். ஊப்பரிக்கா ஆப்பரிக்கான்னு பாடி வச்சிருப்பேன்.
அப்படி பாடுவாளாம். அது வந்து மாமாவும்
எங்களை விட டேடி நல்லா பாடுவார். ஒரு நாள் டேடி பாட விட்டு சொல்றேன்.
அது மாமாவும் அரவிந்த் அண்ணாவும் சொல்லி சொல்லி சிரிப்பாங்க, சின்ன வயசில் வரும்போது நான் பார்ப்பேன் அப்படின்ட்டு.
ஆ ஆ
அதே மாதிரி நான் வந்து சின்ன வயசுல என்னென்னா இந்த ஒத்த ரூபாய் தாரேன் அந்த பாட்டு இருக்குல்ல, இப்போட
ஜிபிஓ குட் பேட் அக்லி போகும்போது அந்த பாட்டை பாடினாரு.
ஆமாம், இப்போட குட் பேட் அக்லியில் அது ரொம்ப ஃபேமஸ்ஸு.
அது வந்து சென்சார் பண்ண அந்த இடத்துலலாம்.
ஆமாம், அப்போ அப்போ அம்மா வேற இங்கே இருந்தாங்க படம் பார்க்க. அப்போ சொல்லுவாங்க, அதே ஓம் பாட்டுறா அப்படின்னாங்க. சின்ன வயசுல என்னன்னா எப்போல்லாம் உச்சா போகணுமோ அப்போ வந்து ஒத்த ரூபாய் தாரேன் நான் உனக்கு இருந்துட்டு வாரேன் அப்படின்னு சொல்லி இதை பாடிட்டே சுற்றிட்டு திரிவேன் நான். அது மாதிரி ஒரு ஃபன்னி மூமெண்ட் வந்து நடந்திருக்கு.
எஸ்.
இதை தாண்டி நிறைய இருக்குது, நிறைய கோல்டு பீஸ் கதைகள், அந்த கதை இந்த கதையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் வந்து அடுத்தடுத்து வேற வேற இடத்துல சொல்கிறேன்.
ஆமா. Which is your dream destination? என்னோட ட்ரீம் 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 டெஸ்டினேஷன் வந்து பாரிஸ். வந்து ஈஃபில் டவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஏன் பிடிக்கும், எதுக்கு பிடிக்கும் தெரியாது. பாரிஸ் ஈஃபில் டவர் வந்து I love. எனக்கு அங்கே போயிட்டு ஈஃபில் டவர் கிட்ட நின்று ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்து என் ஃபோனில் வால்பேப்பராக வச்சுக்கிறேன். அதுதான் என்னோட ட்ரீம் டெஸ்டினேஷன். அதுக்கப்புறம் சுவிட்சர்லாந்து போகணும். இது ரெண்டு தான் மேஜராக. அதுக்கப்புறம் மீதி எல்லா கண்ட்ரிஸும் விசிட் பண்ணணும். டிஸ்னி, இப்போ இவ போனதுக்கப்புறம் டிஸ்னி லேண்ட் போய் ஆகணும். போடா போடி அந்த சாங் ரீக்ரியேட் பண்ணுறது ரொம்ப ஆசையாக இருக்குது. பட் ஆனால் என்னோட பர்சனல் ஃபேவரட் வந்து பாரிஸும் சுவிட்சர்லாந்தும். அது ஏன் பிடிக்கும், எதுக்கு பிடிக்கும்னு தெரியாது, பிடிக்குங்க. Paris is a city of love, romance, romantic. உங்களுக்கு?
நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சார்ந்த இடங்கள், வியட்நாம், தாய்லாந்து, இந்தோனேசியா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாலி தான் இந்தோனேசியாவில் வந்துடும்.
ஆ பாலி. ஆ
இந்த மாதிரி கண்ட்ரிகள் போகணும்.
ஆ
இருங்க, அதுக்குள்ளே அழுகுறான். என்னடி சொல்லும்
ஊ வாங்க.
அப்பா, டெஸ்டினேஷன் பற்றி பேசினதுமே சாரும் எந்திரிச்சு வந்துட்டாரு. நான் இல்லாமல் எங்கடா போறீங்க அப்படின்ட்டு.
எஸ்.
அதானப்பா நீ எங்கப்பா போகணும்?
ஆமா.
சரி,
சிரிப்புக்கு பொக்க பொக்க பொக்க.
எங்கப்பா போகணும் நீயே? அதான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இயற்கை சார்ந்த இடங்கள் போகணும்னு ஆசை.
ஆ இயற்கை சார்ந்த. ம் ம்
வியட்நாம் இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் அந்த மாதிரி பார்த்து வச்சுருக்கேன். அதாவது ரொம்ப அமைதியாக. எனக்கு என்னென்னா காலங்கள் பின்னோக்கி போனால் ரொம்ப எனக்கு ஸ்ரீலங்காவே எனக்கு ரொம்ப பிடிச்ச நாடு. நான் சமீபத்தில் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்காவில் நம்ம தமிழ் ஏரியாக்கள் இருக்குல்ல, இப்போ கிளிநொச்சி அந்த பக்கம்லாம் போயிட்டோம்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் இன்னும் நம்ம ஒரு செவன்ட்டீஸு எயிட்டிஸில் வாழ்ந்துருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இன்னும் இன்னும் அங்கே வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
ம் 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 ம்
அந்த மாதிரி வீடு அங்கே தள்ளி தள்ளி இருக்கும். ஃபுல்லாக விவசாயங்கள், தோட்டங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ நிம்மதியாக இருக்கும். ஸோ எனக்கு அந்த மாதிரி போகணும்னு ஆசை.
நான் அப்படியே ஆப்போசிட்ங்க. ரொமான்டிக்காக அந்த மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்னோவாக இருக்கிற இடம்லாம் ரொம்ப பிடிக்கும். I love that kind of places. So அதுதான் என்னோட ட்ரீம் டெஸ்டினேஷன். ரொம்ப நாஸ்டாலஜி மூமெண்ட்டாக இந்த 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 பில்லோ நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது வயிற்று மேலே வச்சுட்டு இருப்பேன். இப்போ அந்த குட்டியை வச்சுட்டு இந்த பில்லோ கம்மிங் சூன். நீ வயிற்றுல இருக்கும்போது இந்த பில்லோ தான் வச்சிருந்த தெரியுமா?
நான் தான் வாங்கி கொடுத்தேன் தெரியுமா?
தெரியுமா தெரியுமா? உங்கள் அப்பா தான் வாங்கி தந்தது தெரியுமா?
<laughs>
சரி பொக்க. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் கொஷின் போகலாமா?
ஆ
அடுத்து வந்து எம்எம்யூ டூ தௌசண்ட் உங்கள் ட்ரெஸ் லிங்க் ப்ளீஸ். ஓகே, இந்த மெட்டர்னிட்டி வேர் எல்லாமே வந்து நான் ஒரு நாலு ஷாப்லேருந்து வாங்கியிருந்தேன். இலா, கோகோனட் ஃபார்ட்டி ஒன், அதுக்கப்புறம் வந்து மல்லிகை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து மெட்டர்னிட்டி ஷாப்லேருந்து வாங்கியிருந்தேன். நான் அதை தனியாக ஒரு நாள் வீடியோ போடுறேன். அண்ட் வந்து லாஸ்ட் q and ஏல ஒரு ஒரு வெளியில் போட்டு போகிற ஃபீடிங் ட்ரெஸ் போட்டிருந்தேன். அது எங்கேருந்து வாங்கினேன் பார்த்தீங்கன்னா ப்ளீட்டட் அப் அப்படின்ற ஒரு இன்ஸ்டா பேஜில். என்னன்னா இப்போ வந்து நம்ம இந்த மெட்டர்னிட்டி வேருமே எல்லா இடத்துக்கும் போட்டு போக முடியாது, கொஞ்சம் டீசெண்டாக போட்டு போகணும்னா அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க காட்டனில் வந்து எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க சம்மருக்காக, வித் ஃபீடிங் ஜிப்போட, மூக்கு வித் ஃபீடிங் ஜிப்போட எனக்கு வந்து பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் அவங்க கிட்ட தான் ட்ரெஸ் வாங்கினேன்.
And Chandra K Q four D, hi sister, how are you? Baby எப்படி இருக்காரு? ஹாப்பி வெட்டிங் டே அண்ணா அக்கா. My son name Karthi. Oh hi Karthi.
Wow, welcome Karthik.
ஆ சூப்பராக இருக்காரு பாருங்க, சிரிச்சுக்கிட்டு செம்மையாக இருக்காரு.
ஆமாம், சிரிச்சுட்டு ஹாய் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க,
அப்படிதானே அப்படிதானே? ஹலோ சிரிக்குன்னா சிரிச்சுட்டு அவர் பாட்டுக்கு ஜாலியாக இருக்காரு.
ஹலோ.
Thank you so much எங்கள் வெட்டிங் டேக்கு விஷ் பண்ணதுக்கு.
ஆமாம்,
அண்ட் அடுத்த ஆமாம்
thank you thank you so much wedding day wish பண்ணதுக்கு. அதே மாதிரி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய லெஜெண்ட் கார்த்திக் அவர்களை கேட்டேன்னு ரொம்ப அதை சொல்லுங்கள். கார்த்திக் பேரச்சா லெஜெண்டாக தான் இருக்கும்.
அடுத்து Vidyasri six seven five nine, உங்கள் சிஸ்டர் உங்கள் பிரெஸ்ட் ஃபீடிங் பற்றி சொல்லுங்கள். எஸ், இது வந்து ரொம்ப பேர் வந்து என்கிட்ட கேட்ட விஷயம். என்னோட பிரெஸ்ட் ஃபீடிங் ஜேர்னி ஃபஸ்ட்டு என்னன்னா, எனக்கு ஒரு இஷ்யூ இருந்துச்சுன்னா I have inverted nipple. So அதனால் எனக்கு வந்து டைரக்ட் ஃபீட் பண்ண முடியாது. நான் ஹாஸ்பிட்டலில் ரொம்ப ட்ரை பண்ணிட்டேன். சிரஞ்செல்லாம் அந்த கட் பண்ணி வச்சு இழுப்பாங்களா, அப்போல்லாம் இழுக்கும் போதெல்லாம் எனக்கு வந்து பிளட் வந்துருச்சு, ரொம்ப கத்திட்டேன். நிப்பிள் ஷீல்டு, நிப்பிள் புல்லரு, இந்த சிரஞ்சு இதெல்லாமே ட்ரை பண்ணியாச்சு. ஸோ நோ அதர் கோ, எனக்கு வந்து அவனுக்கு என்னோட பால் தான் போகணும், என்னோட ஃபீட் தான் போகணும் அப்படின்ற ஒரு ஒரு வைராகியத்தில் இருந்ததுனால பம்ப் வாங்கினோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மேனுவல் பம்ப் வாங்கினோம். மேனுவல் பம்ப் வந்து அவ்வளோ ப்ரெஷரைஸ்டாக வந்து என்னோட மில்கை சக் பண்ணாததுனால எலக்ட்ரிக் பம்ப் நான் வாங்கினேன். ஸோ ஃபிலிப்ஸ் அவெண்ட் அப்படின்ற ஒரு பிராண்ட்ல இருந்து நான் வாங்கினேன். சம்திங் டுவெல் ஃபைவ் கிட்ட வந்துச்சு. பட் ஆனால் ஒன் ஆஃப் the bestest இன்வெஸ்ட்மெண்ட்க்கு நீங்கள் வந்து டுவெல் ஃபைவ் இன்வெஸ்ட் பண்ணுறோன்றதை நீங்கள் இது பார்க்கக்கூடாது. ஆனால் one of the best investment. ஏன்னா மேனுவலில் கொடுக்குற அந்த ஒன், இப்போ வந்து மேனுவலில் நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பம்ப் பண்ணீங்கன்னா அதை உங்களுக்கு எலக்ட்ரிக்கில் மே மினிமம் டுவெண்ட்டி மினிட்ஸில் அந்த ஃபில் பண்ணி கொடுத்துரும். ஸோ அண்ட் வந்து நீங்கள் பம்ப் பண்ண பம்ப் பண்ண பம்ப் பண்ண இன்னும் மில்க் சப்ளை அதிகமாகும். இன்கேஸ் எனக்கு மில்க் செக்ரேஷன் அதிகமாக இருந்துச்சுன்னா நான் வந்து பம்ப் பண்ணி கூட நான் ஸ்டோர் பண்ணி வச்சிருவேன். இல்லை நம்ம இப்போ அந்த டொனேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அங்கே கூட நம்ம டோனராக கூட நம்மளோட நம்மளோட பிரெஸ்ட் மில்கை கொடுக்கலாம். ஸோ ஃபிலிப்ஸ் அவன் பிராண்ட்லேருந்து நான் வாங்கியிருந்தேன். டுவெல் ஃபைவ் கிட்ட வந்துச்சு அது. அமேசான் எல்லா ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸோ அப்படி தான் இவருக்கு வந்து ஃபீடிங் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இப்போ தான் கொஞ்சம் வந்து டேரக்ட் ஃபீட் ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. I hope அவர் சீக்கிரம் டேரக்ட் ஃபீட் எடுத்துருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. என்னப்பா அப்படி தானே? ஸோ அதனால இதுதான் என்னோட பிரெஸ்ட் ஃபீடிங் ஜேர்னி. இதுதான் இப்படி தான் நான் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறேன். நாஸ்குட்டி ஃபைவ் ஜீரோ நைன் த்ரீ, இந்துமா பிரசவ லேகியம் பூண்டு கருப்பட்டி அளவு சொல்லுங்கள். உங்கள் இதுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்கான அளவுலாம் கிடையாது.
அது கண்ணளவு மாதிரி தான், இல்லை கண்ணளவு மாதிரி தான்.
மனசளவு பூண்டு. ஆமாம்,
பூண்டு பேப்பரில் எடுத்துக்கிறீங்கன்னா அதுக்கு டபுள் மடங்கு கூட நீங்கள் வந்து கருப்பட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ நான் வந்து சுகர் ரொம்ப சாப்பிட மாட்டேன்னா கருப்பட்டி கம்மி பண்ணிக்கலாம். பூண்டு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய போடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஊற்றுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உடம்புக்கு நல்லது. ஸோ இதுதான் அளவுன்னு கிடையாது.
ஆமாம், ஆக்சுவலாக நீங்கள் அதை பார்த்தாலே தெரியும்ல, அதில் கண்ணளவு இருக்கும்ல, அது மாதிரி பண்ணிக்கோங்க.
ஆமாம். அடுத்து வந்து ராஜ்குமாரி பி டூ டபிள்யூ, அண்ணா அக்கா நீங்கள் விருதுநகர் வந்தால் கண்டிப்பாக எங்கள் ஊருக்கு வரணும் அண்ணா. எங்கள் ஊர் பெயர் கே உசிலம்பட்டி, நீங்கள் வரணும் அண்ணா அக்கா.
கண்டிப்பாக கேஎஃப்சியில் அப்படி தெரியும். வரும்போது கண்டிப்பாக வரும். இப்போ இப்போ தான் மதுரையிலேருந்து திரும்ப சென்னை வந்தாச்சு. நீ திரும்ப வந்து ஒரு டூ மந்த்ஸ் ஆகும் போகிறதுக்கு.
ஆமாம்,
அப்போ வரும்போது கண்டிப்பாக தெரியப்படுத்துகிறோம். ஏன்னா இப்போ தான் நாங்கள் வந்து பேரையூரில் வந்து பாண்டி செல்வி தங்கச்சியை போய் பார்த்துட்டு வந்தோம். அது ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணமாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் அப்பப்போ எப்போ டைம்லாம் இருக்கோ, எப்போ ஒருத்தரை சந்திக்கலாமோ போய் அடிக்கடி சந்திக்கலான்ற ஒரு முடிவில் தான் இருக்குது.
ம் நிச்சயமாக.
ஸோ அடுத்து வந்து Bhagyalakshmi Venkatesan twenty two forty என்ன கேட்டிருக்கீங்கன்னா,
தம்பி கார்த்தி, நாங்கள் எஸ்எஸ் காலனி தான், கண்டிப்பாக வர வேண்டும். உங்கள் வீடியோ அனைத்தும் பார்ப்பேன். குட்டி தங்கம் எப்படி இருக்கிறது? எனக்கு ஒரு பேரன் ஒரு பேத்தி, இப்பொழுதுதான் பிறந்தாள், நவம்பர் மாதம். கண்டிப்பாக உங்களை பார்க்க வேண்டும்பா. அடுத்த தடவை சொல்ல வேண்டும். எஸ்எஸ் காலனியில் வந்து பார்த்திங்கன்னா நான் சுத்தாத இடமே கிடையாது. அதாவது செவன்த்துலேருந்து ஆமாம் செவன்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் நான் வந்து எஸ்எஸ் காலனியில் தான் இருந்தேன். ராதா வச்சு இது அவென்யூ ஸ்ட்ரீட் இருக்கும்ல நம்ம பைபாஸ்லேருந்து அதில் உள்ளே வந்தமே எங்கள் வீடு. நான் சைக்கிள் ஓட்டி பழகுனது, சைக்கிளில் சுற்றுனது எல்லாமே அங்கே தான். ஸோ கண்டிப்பாக வரேம்மா. ஸோ ரெண்டு குட்டீஸையும் கேட்டேன்னு சொல்லுங்கள்.
ஆமாம்,
கூடிய விரைவில் கண்டிப்பாக சந்திப்போம். உலகம் ரொம்ப சின்னது, எங்கிட்டு போனாலும் நம்ம இருப்போம். நீங்கள் எங்கே எங்களை பார்த்தாலும் தம்பி தெரியுதா நான் தான்ப்பா அப்படின்னு சொல்லி பேசுறீங்க.
எஸ். அடுத்து வந்து Padma Srikanth W K seven D J, நம்ம ஊரில் குழ குழந்தை பிறந்தால் மதுரையில் முதல்ல மொட்டை கோபுரத்துக்கு முப்பது நாள் ஆன உடனே மொட்டை கோபுரத்துக்கு போயிட்டு தானே வருவாங்க. நீங்கள் தம்பியை கூட்டிகிட்டு அங்கே போயிட்டு வந்தீங்களா?
போனோம்.
எஸ், நாங்கள் வந்து முப்பது முடிஞ்ச ஒரு ஒரு ஃபைவ் டேஸ்லேயே மதுரை போயிட்டோம். மதுரை போன உடனே ஒரு ஒன் வீக்லேயே வந்து மொட்டை கோபுரம் போகணும். ஏன்னா வந்து சினுங்கி சினுங்கி இவன் கொஞ்சம் அழுதுகிட்டே இருந்தான். அதனால் மொட்டை கோபுரம் போனால் தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னாங்க. மொட்டை கோபுரம் போயிட்டோம். அம்மாச்சி எல்லாருமே தூக்கிட்டு மொட்டை கோபுரம் போய் அந்த ஒர்க் முடிச்சாச்சு.
ஆமாம், மதுரை நாங்கள் இங்கே இருக்கும்போது இருந்தே மொட்டை கோபுரம் போகணும்னு சொல்லிட்டே இருந்தோம். அதே மாதிரி போனோம். அங்கே வச்சு தம்பி அந்த தொட்டிலில் போட்டு எடுத்து கொண்டு வந்தாச்சு. சூப்பராக இருந்துச்சு.
எஸ், அதனால் அதெல்லாமே நாங்கள் முடிச்சிட்டோம் அப்போவே.
ம்
அடுத்து வந்து S S B eight seven six eight, hi Anna and sister, எப்படி இருக்கீங்க? தம்பி எப்படி இருக்கா? நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது தான் நானும் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். எனக்கு ஆல்ரெடி டூ பேபி அபார்ஷன் ஆகிட்டு செகண்ட் ட்வின்ஸு. ரொம்ப ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன். என்னோடய நேட்டிவ் மன்னார்குடி. பட் இப்போ ஹஸ்பண்ட் சென்னையில் ஒர்க் பண்ணுறதுனால எங்கே வந்திருக்கோம், இங்கே வந்திருக்கோம். கன்சீவ் ஆனதில் டெலிவரி வரைக்கும் பெட் ரெஸ்ட்டு தான். மோஸ்ட்லி உங்கள் வீடியோ தான் பார்ப்பேன். ஆல்ரெடி உங்ககிட்ட கூட ஸ்கேன் ரிப்போர்ட் கேட்டிருந்தேன்ல, இப்போ ஞாபகம் வருதா? இறைவன் அருளால் எங்களுக்கு அழகான கேர்ள் பேபி டிசம்பர் பதினைந்து பிறந்திருக்காங்க. அவங்க நேம் விஷ்ணு மித்ரா. நான் நேமிங் செரமனிக்கு எப்படி உங்களை இன்வைட் பண்ணுறதுன்னு தெரியலை. யூடியூப்பில் தான் கமெண்ட் பண்ணியிருந்தேன், பட் நீங்கள் பார்க்கல. It's okay. But கண்டிப்பாக நீங்கள் எங்கள் பாப்பாவை பார்க்க வரணும் உங்கள் சிங்கக்குட்டியோட.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நைஸ்.
என்ன தம்பி விஷ்ணுமித்ரா பார்க்க போமா?
போகலாமே, ஃப்ரெண்டு பார்க்க போகலாமா?
ஆமாம், ஃப்ரெண்ட் மேக் பண்ணிக்குவோம்.
ஸோ வாழ்த்துக்கள்.
பெரிய வாழ்த்துக்கள்.
ஸோ
Thank you so much. ஒரு மகாலட்சுமி உங்களுக்கு வந்து பிறந்திருக்காரு.
ஆமாம்
ஆமாம், ஸோ கூடிய வந்து சந்திக்க வரோம். அதான் நிறையா கமெண்ட்ஸ் வந்ததில் கண்டிப்பாக அந்த நேமிங் செரமனி டயத்தில் நாங்கள் மிஸ் பண்ணியிருப்போம் போல்.
ஆமாம்.
அதுக்கு மன்னிச்சுக்கோங்க.
அண்ட் சென்னையில் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் அந்த சைடு வந்தேன்னா கண்டிப்பாக உங்களை பார்க்க வரோம்.
ஆமாம், கண்டிப்பாக நான் உங்களுக்கு சீக்கிரமாக உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம்.
எஸ்,
ஆமாம், போயிடுவோம், விஷ்ணுமித்ரா பார்க்க போயிடுவோம்.
ஹாய் சொல்லு விஷ்ணுமித்ராக்கு.
ஆமாம், ஹாய், வரோம், சிங்கக்குட்டியோட வரோம் கூடிய விரைவில்.
ஹாய் அப்படி சொல்லி போயிட்டு இருந்தப்பா. ஆமாம். ஸோ எஸ், ட்வின்ஸை விட்டாதான் அடுத்த திருப்பி ட்வின்ஸாக போய்த்துருங்க. முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
ஆமாம், ஸோ பழசெல்லாம் மறந்துடுங்க.
ஆமாம்.
இப்போ அழகாக ஒரு மகாலட்சுமி வந்திருக்காங்க, அவங்க கூட சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். சீக்கிரமாகவே வந்துடும்.
போ அவதான் கரெக்டு தான்.
அவ்வளோதான், First
so S Q and A முடிச்சிட்டோம்.
over.
Clap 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 clap. Yes, வெற்றிகரமாக இந்த Q and A முடிச்சிட்டோம். ஆனால் இந்த Q and A தான் ஒரு போராட்டமாக இருந்துச்சு. ஏன்னா இவனையும் பார்க்கணும், திடீர்னு இவனுக்கு பசிச்சா பால் கொடுக்கணும், இவன் அழுதா தூக்கணும், இது எல்லாமே இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த Q and A சூப்பராக சிறப்பாக முடிச்சிட்டோம். ஏ வெரி குட்.
எஸ், நன்றி மக்களே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள்
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ungalpandiyammaக்கு பெல் பட்டன் தட்டினா தான் வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்.
ஆமாம், அடுத்த கேள்வியில் இந்த இந்த வீடியோ கேள்வி நீங்கள் கேட்கலாம்.
ஆமாம், கேள்விகள் கேட்கலாம், பதில்கள் வரப்படும்.
வேற படம். பாய்.
பாய்.